என் தங்கப்பிள்ளையே, ஏகாதசியினுடைய இந்த வியாழக்கிழமையில் உன்னுடைய வாழ்க்கையில் நீண்ட காலமாக மறைந்து கிடக்கின்ற காரியவாதி ஒருவரை உன் தாயானவள் இன்று உனக்கு அடையாளப்படுத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா எத்தனையோ காரியவாதிகளை இந்த வாழ்க்கையில் நாம் பார்த்தாயிற்று, எத்தனையோ பேரின் உண்மையான முகங்களை நான் கண்டுவிட்டேன். இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் பார்ப்பதற்கும் நினைப்பதற்கும் ஒன்றும் இல்லை. நீ என்ன சொல்ல வருகிறாய், யாரை பற்றி எந்த விஷயத்தை பேச வருகிறாய் என்பதனை சற்று தெளிவாக நீ சொல்லிவிட்டாயானால் அத்தனை விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மிக பெரிய தெளிவை கொடுக்கும் என்று என் பிள்ளை நீ நம்புகிறாய் அல்லவா? அம்மா எதையும் காரணமில்லாமல் நம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க மாட்டாள். அம்மா எந்த ஒரு விஷயத்தையும் நமக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலும் தவறாகச் சொல்லிவிட மாட்டாள் என்று நீ நம்புவது உண்மையல்லவா? அந்த உண்மைக்கும் அந்த நம்பிக்கைக்கும் இன்று நான் உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயமானது நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் மிக பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கப் போகின்றது. இத்தனை காலமும் இவர்களை எல்லாம் நம்பி ஏமாந்ததும் இவர்கள் சொன்ன வார்த்தைகளுக்கெல்லாம் நீ தலையசைத்து கொண்டிருந்ததும் போதும். இனிமேலும் நமக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எந்த இடத்திலும் நம்மை காயப்படுத்திய இந்த மனிதர்களை எண்ணி நீ வருத்தப்படக்கூடாது. ஒரு முறை துரோகத்தை சந்தித்த இடத்திற்கு மீண்டும் ஒரு முறை நீ செல்லக்கூடாது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நமக்கான இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்த வெற்றியை நாம் ஒருபொழுதும் மனதார கூட இழந்துவிடக்கூடாது. எத்தனையோ உண்மைகள், எத்தனையோ வேதனைகள் என்று இதையெல்லாம் நாம் தொலைத்தது போதும். இனிமேல் என்ன நடக்குமோ அதுவெல்லாம் உன்னுடைய மனதிற்குள் மிக பெரிய மகிழ்ச்சியையும் மிக பெரிய சந்தோஷத்தையும் எப்பொழுதுமே உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். என் குழந்தையே, யாரையெல்லாம் எப்பேற்பட்ட மனிதர்களை எல்லாம் முன்னிறுத்தி இந்த வாழ்க்கையில் உன் வெற்றியை பெற நினைத்தாயோ அந்த மனிதர்கள் எல்லாம் உன்னை துன்பப்படுத்தி இந்த வாழ்க்கையின் வேதனையின் உச்சத்திற்கே தள்ளிவிட்டதை நீ மறந்து விட்டாயா?
இன்னமுமா என் குழந்தை அவர்களின் மீது நீ நம்பிக்கை வைத்து கொண்டிருக்கின்றாய்? இன்னமுமா இந்த மனிதர்கள் உனக்கு நல்லதை செய்வார்கள் என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கின்றாய்? சர்வ நிச்சயமாக இவர்களால் எந்த வகையிலும் உனக்கு நன்மைகள் நடக்கப் போவது கிடையாது. இவர்களால் உனக்கு எந்த வகையிலும் இந்த வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைக்கப் போவது கிடையாது. என் தங்கமே, நம்மை தேவைக்காக பயன்படுத்துகின்றவர்கள்தான் காரியவாதி அல்லவா? அவர்கள் காரியத்திற்காக உன்னை பயன்படுத்துவதும் அவர்களுக்கு தேவையான விஷயங்களுக்காக மட்டுமே உன்னை பயன்படுத்தி கொள்வதும் இவர்களின் எண்ணமாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் இவர்கள் உனக்கு நன்மைகளை செய்ய நினைக்கவே மாட்டார்கள். எப்பேற்பட்ட விஷயத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்க இவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். உன்னை சுற்றி வருகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் இவர்கள் தடுத்து நிறுத்துவார்கள். யாரேனும் உனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால், அது இவர்களுக்கு தெரிந்துவிட்டால் அவர்களின் மனதை கலைத்து விடுவார்கள். இப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களினுடைய எண்ணங்களும் இவர்களினுடைய உணர்வுகளும் உனக்கு கொடுத்தது போல துன்பத்தை வேறு யாருக்குமே கொடுத்ததில்லை என்பதுதான் உண்மை. மேலும் மேலும் உன்னை எப்படியும் காயப்படுத்தி இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னை ஓட ஓட விரட்டி விடலாம் என்பது இவர்களினுடைய எண்ணமாக இருக்கின்றது. இவர்களினுடைய சிந்தனைகள் எல்லாம் இப்படி இருக்கும் பொழுது உன் மனநிலையில் மாற்றங்களை கொண்டு வர நீ எதிர்பார்த்தது உன் அம்மா என்னை அல்லவா? நான் இருக்கும் பொழுது உன்னை அவ்வளவு சுலபமாக விட்டு விடுவேனா? நான் இருக்கும்போது உன்னை அவ்வளவு எளிதாக தவிக்க விடுவேனா? அம்மா இருக்கின்ற நாட்களில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதில் இருக்கின்ற உண்மை போல வேறு எதிலும் உனக்கு வாழ்க்கை உண்மையை கொடுப்பதில்லை. நான் சந்தோஷமாகத்தான் எப்பொழுதுமே உன்னை தேடி வருகின்றேன். எப்பொழுதும் அது நடந்து விட்டதே, இது நடந்து விட்டதே, என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் இது கிடைத்து விட்டதே என்றெல்லாம் நினைத்து ஒரு பொழுதும் நான் உன்னை விட்டு விடுவதில்லை. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை தவிக்க விடுவதில்லை. என்னவாக உனக்கு எதுவெல்லாம் நடக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நான் உறுதியாக எப்பொழுதுமே உன்னிடத்தில் கொண்டு வந்து தரத்தான் நினைக்கின்றேன். உன்னிடத்தில் அத்தனை விஷயங்களையும் நான் நிறைவாக கொடுத்து விடத்தான் யோசிக்கின்றேன். எதிர்பார்த்திடாத பல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் சந்தித்த என் குழந்தைக்கு இனியும் இந்த வாழ்க்கை துன்பங்களை கொடுத்திடாதபடிக்கு பல நன்மைகளை நான் உறுதி செய்திட உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
தாயின் அன்பு என்றுமே ஒரு பிள்ளையை வாழ வைக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் ஒரு பிள்ளையின் மனதில் தேவையற்ற எண்ணங்களையும் சிந்தனைகளையும் விதைப்பதாக இருக்கக்கூடாது. அப்பேற்பட்ட நன்மையை இன்று நீ காண வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு ஒருவர் சில காலமாக புதிதாக பழகி கொண்டிருக்கின்றார். ஆனால் அவர்களினுடைய நடவடிக்கைகள் எல்லாம் சில நேரங்களில் உனக்கு பிடித்ததாகவும் சில நேரங்களில் உனக்கு விருப்பமில்லாததாகவும் இருக்கின்றது. என்ன நடக்கிறது நம்மை சுற்றி என்று என் குழந்தை நீ யோசிக்க தொடங்கிவிட்டாய். எதனால் இந்த மனிதர்கள் நம்மை தேடி வந்தார்கள்? இப்பொழுது எதனால் நம் மனதை காயப்படுத்துகிறார்கள்? நாம் உண்டு நம் வேலை உண்டு என்று தானே இருந்து கொண்டிருந்தோம். ஆனால் இப்பொழுது இவர்களை நினைத்தும் நாம் ஒவ்வொரு விஷயத்திற்கும் வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதே என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய அத்தனை வேதனைகளுக்கும் சேர்த்து வைத்து இவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி இருக்கின்ற பல உண்மைகளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எதையும் பற்றிய கவலைகள் பெரிதாக தேவையில்லை. எந்த விஷயத்தை பற்றிய சிந்தனைகளும் உனக்கு அவ்வளவு காயங்களை கொடுப்பதில்லை. ஏனென்றால் உன்னை வழிநடத்துவதும் உன் வாழ்க்கையை உன்னிடத்தில் ஒப்படைப்பதும் என்றுமே இந்த வராகி நான் என்றால் நீ எதற்காக இங்கே வருந்த வேண்டும்? எதற்காக உன் வாழ்க்கையை நீ தொலைக்க வேண்டும்? அத்தனை விஷயங்களும் ஒரு சேர உனக்கு கிடைக்க வேண்டும். இந்த காரியவாதிகள் உன்னை பயன்படுத்தி கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன்னை நடுத்தெருவில் இழுத்து விடவும் முயற்சிகளை செய்கின்றார்கள் அல்லவா? அப்படியானால் நீ வாழ்ந்து காட்ட வேண்டியது இவர்களுக்கு மத்தியில்தானே. உன் வாழ்க்கையை மட்டுமல்ல என் குழந்தையே, நீ யார் என்று நிரூபித்து காட்ட வேண்டும். உண்மையாகவே உன்னுடைய சுயரூபம் என்ன, நீ எந்த அளவிற்கு திறமை படைத்த குழந்தை என்பதனை நிச்சயமாக இவர்களுக்கு முன்னிலையில் நிரூபித்து காட்ட வேண்டும். ஏனென்றால் உனக்குள் இருக்கின்ற திறமைகளும் நீ எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் கடந்து வந்திருக்கிறாய் என்கின்ற உண்மைகளும் மற்றவர்களை விட எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு வாழ்க்கையில் என்ன கொடுத்தது என்பதனை நான் நன்கு உணர்ந்திருக்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்கும் சட்டென்று பதற்றமடையாமல், எந்த விஷயத்திற்கும் சட்டென்று உன் நம்பிக்கையை தொலைத்து விடாமல், இந்த ஒருவரை மட்டுமே அத்தனை பேருக்கும் உதாரணமாக எடுத்து கொள்ளாமல் நீ நல்ல மனிதர்களையும் இந்த வாழ்க்கையில் சந்திக்கிறாய் என்பதனை புரிந்து கொண்டு வெற்றி நடை போட்டு சென்று கொண்டே இரு. என் பிள்ளையை, எந்த இடத்திலுமே தப்பி தவறி கூட நின்று இவர்களை திரும்பி பார்த்து விடாதே. மீண்டும் உன்னை வந்து அப்பிக்கொள்வார்கள். மீண்டும் உன்னை தேடி வந்து உன்னை நடுத்தெருவில் இழுத்துவிட முயற்சிகளை செய்வார்கள். உன்னுடைய இரக்க குணம் இன்று அவர்களுக்கு உன்னை அவமானப்படுத்துவதற்கான நல்லதொரு விஷயமாக கிடைத்துவிட்டது. உன்னுடைய இளகிய மனம், யாருக்கும் எதற்கும் சட்டென்று ஓடிச் சென்று உதவுகின்ற உன்னுடைய இளகிய மனதுதான் இன்று அவர்களுக்கு அத்தனை விஷயங்களையும் செய்வதற்கான மிக பெரிய விஷயமாக மாறியிருக்கின்றது. என் குழந்தையே, உன்னை சுற்றி வருகின்ற இந்த போன்ற ஒவ்வொரு மனிதர்களையும் நான் தான் அடையாளப்படுத்த வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஏனென்றால் ஒவ்வொரு மனிதரையும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு மனிதர்களின் எண்ணத்தையும் உன்னால் சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். அந்த திறமை உனக்குள் நிச்சயமாக இருக்கின்றது. இந்த திறமை உனக்குள் இருக்கும் பொழுது யாராலும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை அசைத்து பார்த்துவிட முடியாது. யார் நினைத்தும் இந்த வாழ்க்கையில் உன்னை அவ்வளவு எளிதில் காயப்படுத்திவிட முடியாது. சட்டென்று நான் சொல்வதை உறுதியாக கேட்டு உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெளிவாக ஏற்றுக்கொள். நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை வெளிப்படுத்துவதற்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எந்த கஷ்டத்தை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையை நாம் வாழ நினைக்கின்றோமோ, எந்த கஷ்டங்களை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் நமக்கான நன்மைகளை நாம் பெற நினைக்கின்றோமோ, அதையெல்லாம் நான் எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிடக்கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னை வழிநடத்துவது இந்த மனிதர்கள் அல்ல, உன்னை வழிநடத்துவது தெய்வங்கள். நீ வணங்குகின்ற உன்னுடைய அத்தனை தெய்வங்களும் ஒன்று சேர்ந்து உன்னை வழிநடத்தும் பொழுது என் பிள்ளை நீ எக்காரணம் கொண்டும் எதையும் விட்டு விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எத்தனை துன்பங்களை கொடுத்திருந்தாலும் எத்தனை வேதனைகளை கொடுத்திருந்தாலும் இதையெல்லாம் பெரிதுபடுத்தாமல் உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்களை நீ உன்னுடையதாக சரியாக பயன்படுத்தி கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்துவிட்டால் அது போதும். உனக்கே உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் உன்னால் சரியாக என்னவென்று உணர்ந்திட முடியும். நல்லது எது கெட்டது எது என்பதனை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு எடுத்துச் சொல்லிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
நீ ஆசைப்பட்ட ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் பொழுது உண்மையாகவே இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். இத்தனை உண்மைகளையும் உனக்கு சொல்லிக் கொடுக்கவும், இத்தனை உண்மைகளையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கவும் நான் எப்பொழுதுமே தயாராக இருக்கிறேன் என்பது உன் புரிதலில் இருக்கட்டும். நல்லது எது தீயது எது என்று எதற்கெடுத்தாலும் யோசித்து கொண்டிருக்காதே. நன்மையும் தீமையும் மாறி மாறி வரத்தான் செய்யும். நல்ல மனிதர்களும் கெட்ட மனிதர்களும் மாறி மாறி வரத்தான் செய்வார்கள். அத்தனை பேரையும் சமாளிக்கக்கூடிய திறமை உனக்குள் இருக்க வேண்டும். என் குழந்தையே, இன்று ஏகாதசி நாள் அல்லவா? இன்று காலையோடு ஏகாதசி திதி உனக்கு முடிவதாக இருந்தாலும் என் குழந்தையே, எப்பொழுதுமே ஏகாதசி திதியில் விரதம் இருப்பவர்கள் அதற்கு அடுத்த திதியில்தான் அந்த விரதத்தை முடிப்பார்கள் அல்லவா? அதுபோல என் குழந்தை, இன்றைய நாளில் பெருமாளை மனதார நினைத்து உன் வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையானது பலவிதமான பிரச்சனைகளை உனக்கு சந்திக்க அளவிற்கு மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் இனியும் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, இவர்களை எல்லாம் சந்திக்கிறோமே என்று எண்ணி வருத்தப்படாதே. இந்த மனிதர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தந்திருக்கிறார்களோ அதுவெல்லாம் உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் தருகிறது என்பதனை புரிந்து கொள். எதற்கும் கலங்காமல், இந்த வாழ்க்கையில் எதை நினைத்தும் வருத்தப்படாமல், எந்த சூழ்நிலைக்கும் மயங்காமல் எப்பொழுதும் நீ தெளிவான எண்ணங்களோடு இருந்து விட்டாயானால் உன்னை சுற்றி நான் வருவதை உன்னால் நிச்சயமாக என்னவென்றும் ஏதுவென்றும் புரிந்து கொள்ள முடியும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு பெருமகிழ்ச்சி இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரும். சட்டென்று இந்த வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடுகின்ற நிகழ்வுகளும் நடக்கும். அந்த நேரம் இந்த தாயானவள் யார் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என்னுடைய அன்பு என்னவென்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். தினம் தினம் உன்னை நான் தேடி வருவதற்கான காரணத்தையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.